நமசிவாய் வாழ்க நாதன் தாழ்வாள்கினை பொழுதும் இன்னஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் முதல்ல ஜோதிடத்தில் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒன்று அஞ்சு ஒன்பது இதை திரிகோண ஸ்தானம்னு சொல்லுவோங்க இந்த வீடியோல இந்த அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்த நம்ம எப்படி இயக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு உண்டான கிரகம் என்ன அதற்கு உண்டான கலர் என்ன அதுக்கு உண்டான நவரத்தனங்கள் என்ன அதுக்கான அஹ் பொருள் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அதற்கு உண்டான கோவில் என்ன அது எப்படி அந்த கோவிலோட வரலாறு என்ன எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவா சொல்றவங்க இதுக்கு என்னங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறீங்க அப்படின்னா உதாரணமா இப்ப நீங்க மேச ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இல்ல மேச லக்னக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து சிம்மங்க அப்ப சிம்மம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம் அப்ப சிம்ம ராசிக்கு உண்டான சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும் சிம்ம ராசிக்கு உண்டான சூரியனுக்கு உண்டான கோவில் இருக்குங்க அந்த கோவிலுக்கு போகிறது சூரியனுக்கு உண்டான பொருட்களை பயன்படுத்தும் போது இந்த மேச ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும் இது தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒன்லி அதிர்ஷ்டம் மட்டும்தான் வந்து கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க இந்த அஞ்சாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடியதுங்க ஏன்னா குழந்தையெல்லாம் இருக்குங்க ஆனா என் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னா குழந்தைய உங்களோட கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான இடமும் இந்த அஞ்சாம் இடம் தாங்க அதே மாதிரி குபேர சம் குடும்பத்துக்கு இணையான நிதி அப்படின்னாலும் இந்த அஞ்சாம் இடம் அப்ப பணவரும் உங்களுக்கு நல்லா வேணும்னாலும் இந்த அஞ்சாம் இடத்துக்கான விஷயங்களை நீங்க பயன்படுத்துறதுங்க அதே மாதிரி பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியே எனக்கு தெரியலங்க என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு சரியா பிசினஸ் அமையலைனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எப்படி பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்கிற விஷயமும் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க அதே மாதிரி காம்படிவ் எக்ஸாம் நம்ம ரொம்ப வருஷமா எழுதிட்டு என்னால் என்னால கிளியர் பண்ண முடியலன்னு நினைச்சாலும் உங்களுக்கு அஞ்சாம் இட கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்குங்க அதே மாதிரி அப்பா வழி சொத்து கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருக்கு அப்படி நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த சொத்துக்கள் உங்களுக்கு தடை இல்லாம கிடைக்குங்க அதே மாதிரி மனம் நல்ல மனம் அமைதியாகிறது நல்லொழுக்கம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கு சிந்தனைகள் நல்லா தெளிவாகிறதுக்கு எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் நம்ம எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கோவில்களுக்கு வாழ்நாளில ஒரு தடவையாவது வருஷம் ஒரு தடவை போறது சிறப்புங்க இல்லைன்னா வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் இப்ப வரிசையா ஒவ்வொரு ஆசைக்கும் பார்ப்போம் கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தர தரக்கூடிய கோவில்கள் மற்றும் விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க கும்பராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் மிதுனமாக வருதுங்க அப்போ மிதுனத்துக்கு உண்டான கிரகம் அப்படிங்கும்போது புதன் பகவானுங்க புதன் பகவானுக்கு உண்டான பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும்ங்க புதனுக்கு உண்டானது அப்படின்னு பார்த்தோம்னாங்க பச்சை கலருங்க முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது பச்சை கலரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாங்க உங்கள் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருக்கிற பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே அனைத்து விதத்துலேயும் நன்மையை தருவங்க இதுக்கு வந்து புதன் பகவானுக்கு உண்டான உலோகம் அப்படின்னா பித்தளைங்க அதனால பித்தளை பொருட்களை நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்திக்கலாம் புதன் பகவானுக்கு உண்டான கல் அப்படின்னு பார்த்தோம்னா மரகதம்ங்க அதனால் மரகத பொருளை நீங்கள் வந்து மரகத கல்லை மோதிரமாக வச்சு போட்டுக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க சரிங்க எங்களுக்கு உண்டான கோவில் என்ன அதிர்ஷ்ட கோவில் என்ன அப்படின்னா ரொம்பவும் சிறப்பான ஒரு முருகன் ஸ்தலங்க அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பழனிமலை முருகன் இந்த பழனிமலை முருகன் வந்து பார்த்தீங்கன்னாங்க திரு ஆவினன்குடி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முருகனோட அறுபடை வீட்டில் மூன்றாவது படை வீடு இங்கே மூலவர் கீழே இருக்கக்கூடிய ஆவினன்குடியில் இருக்கக்கூடியவர் வந்து குழந்தை வேளாயுதர் தான் இங்கே இருக்கக்கூடிய மூலவர் மலை மேலே இருக்கக்கூடிய மூலவர் அப்படின்னு பார்த்தோம்னா தண்டாயுத பாணி அப்படின்னு சொல்லுவாங்க இவர் வந்து நவ ஆன ஆன ஒரு முருகன்க இங்கே இருக்கிற தீர்த்தம் அப்படின்னா நதிங்க கீழே ஓடக்கூடிய நதி இங்கே நடைத்திருப்ப நேரம் காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் அருணகிரி அணுகு அருணகிரிநாதர் இங்கே வந்து பாடு திருப்புகளை பாடின ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் இருக்குங்க இந்த ஸ்தலத்தில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா இந்த மலை மலைமேல் இருக்கக்கூடிய மூலவர் வந்து தண்டாயுத பாணி இருக்கார் இல்லைங்க அவர் வந்து நவ பாஷத்தாள ஆனவர் இதை வந்து செஞ்சது யார் அப்படின்னா போகருங்க போகர் போகர் சித்தர் இவர் ஒன்பது வருடங்கள் எடுத்துக்கிட்டார் இந்த நவபாஷண சிலை செய்யறதுக்கு நாலாயிரம் மேற்பட்ட மூலிகைகளை கொண்டு உருவாக்குனாங்க இதில் வந்து எண்பத்தி ஒரு சித்தர்கள் சேர்ந்து போகரோட தலைமையில் இந்த நவபாஷண சிலையை செஞ்சுருக்காங்கங்க இது ரொம்பவே வந்து சிறப்புங்க இந்த நவபாஷண சிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு விதமான நான்கு விதமான அபிஷேகங்கள் நடக்குது அது நான்கு விதமான அபிஷேகங்கள் மட்டும்தான் சிறப்பாக இங்கே நடக்குதுங்க மற்ற முருகன் கோவிலில் எல்லா விதமான அபிஷேகங்களும் நடக்கும் இங்கே வந்து முழுவர் வந்து நவபாஷத்தில் ஆயிருக்கிறனால மொத்தம் நான்கே விதமான பொருட்களில் மட்டும்தான் இங்கே அபிஷேகம் பண்ணுறாங்க எதில் அப்படின்னா நல்லெண்ணெயில் பஞ்சாமிர்தத்தில் சந்தனத்தில் விபூதியில் இந்த நான்கு அபிஷேக பொருட்கள் பண்ணுறாங்க ஆனால் மார்கழி மாதம் மட்டும் பன்னீராலையும் சேர்த்து அபிஷேகம் பண்ணுறாங்க இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சிறப்புன்னா அக்னி நட்சத்திர காலத்தில் இங்கே வந்து கிரிவலம் வந்து முருகன் மலை மேலே வந்து ம எத்தனை படிக்கட்டு அப்படின்னா ஆறுநூற்றி தொண்ணூறு படிக்கட்டு இருக்குங்க இந்த படிக்கட்டு வழியாக ஏறி பக்தர்கள் முருகனை வழிபாடு பண்ணுறாங்க அது மட்டும் இல்லாமல் படிக்கட்டு ஏற முடியாதவங்களுக்கு யானை பாதை அப்படின்னுங்கிற ஒரு அமைப்பு இருக்குங்க அது வழியாகவும் போய் முருகனை வந்து வழிபாடு பண்ணுறாங்க மலையே மருந்தாக அமைந்த இடம் அப்படின்னா இந்த வந்து தாங்க அந்த கருவறையில் வந்து இப்போ ரெண்டு விதமான மரகத லிங்கம் வந்து இங்கே இருக்குங்க ஒன்று முருகனோட கருவறைக்குள்ளேயே வந்து மரகத லிங்கம் இருக்கார் அது மட்டும் இல்லாமல் போகர் சமாதிக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா மரகத லிங்கம் ரெண்டு மரகத லிங்கம் இருக்குது தண்டாயுதபாணிக்கு இடது புறத்துலேயும் போகர் சமாதிக்கு மேல் வந்து இரண்டு விதமான மகர மரகத லிங்கங்கள் இங்கே இருக்குங்க ஒரு நாளைக்கு ஆறு முறை வந்து தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம்

கருவறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேலையில் ஸ்படுகலிங்கமும் உமாதேவியும் இருக்காங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து தண்டாயுத தினமும் வழிபடுவதாக ஒரு நம்பிக்கைங்க இவ்வளவு சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு இருக்குதுங்க இன்னும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க எக்கச்சக்கமான வரலாறு வந்து இதுக்கு இருக்குங்க குறிப்பாக வந்து அகத்தியர் ஒரு தடவை இடுமன்கிட்ட வந்து இரண்டு மலைகளை எடுத்துகிட்டு வரணும் பொதிகை மலைக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவரும் எடுத்துகிட்டு வர்றாரு அப்படி எடுத்துகிட்டு வரும்போது அதோடய வெயிட் தாங்காதனால ஒரு இடத்துல ரெண்டு மலையும் வைக்கிறாரு அந்த மலைக்கு பேர் என்ன அப்படின்னா சிவகிரி ச அது மட்டும் சக்திகிரி அப்படின்னு பேர் போ வந்து இடுமன் வந்து மலையை கீழே வச்சுட்டு ஒரு இலைப்பாடுற சமயத்தில் முருகன் கீழேருந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு தண்டாயுதத்தை எடுத்துக்கிட்டு மலை மேலே அதாவது சக்தி சக்தியோட அம்சம் கொண்டு அந்த சக்தி மலை மேலே போய் ஏறி நின்றுக்கிறாரு ஏறி ஏறி நின்றுக்கிட்டு இறங்க மாட்டேங்கிறாரு இடுமன் வந்து நீ இறங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஆனால் இவர் இறங்க மாட்டேன் நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இடுமனையும் வந்து ஆட்கொண்டு தாங்கிட்ட வச்சுக்கிறாரு அதனால் இடும்பனை பார்த்துட்டு தான் இந்த கோவிலுக்குள்ளே வந்து நம்ம முருகனை பார்க்க முடியும் அவ்வளோ சிறப்பான ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலமுங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை பூஜை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் காவடி இந்த இடத்துல தான் காவடி அப்படிங்கிறது முதன் முதலா உருவாச்சுங்க அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே செய்யக்கூடிய திருப்பதி லட்டு எவ்வளோ வந்து சிறப்பாக இருக்கோ அதே மாதிரி இந்த பழனியில் செய்யக்கூடிய பஞ்சாமிரதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்புங்க இங்கே பஞ்சாமிரதம் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி பழத்தில் வந்து செய்கிறாங்க இந்த பஞ்சாமிர்தத்தில் என்னென்ன விஷயங்கள் போட்டிருக்காங்க அப்படின்னா வாழைப்பழம் கல்கண்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை நெய்யங்க பேருச்சம்பழம் இந்த அஞ்சும் சேர்ந்து பஞ்சாமிரதமாக செஞ்சு இங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேகம் வந்து பண்ணுறாங்கங்க இந்த கோவில் என்ன சிறப்பு அப்படின்னா பழத்துக்காக ஞான பழத்திற்காக கோவிச்சுக்கிட்டு இங்கே வந்து முருகன் உட்கார்ந்துருக்கனால பஞ்சாமிரதம் ரொம்பவே இங்கே சிறப்பாகிடுச்சி மற்ற முருகன் ஸ்தலங்களை விடுங்க முருகன் வந்து இங்கே குழந்தை பருவத்தில் வந்து இருந்தனால் குழந்தை வேலையப்பராகவும் இங்கே வந்து பழனிமலையோட அடிவாரத்தில் திருநாவினன்குடியில் வந்து காட்சி அளிக்கிறாருங்க இங்கே நிறைய பாருங்கள் நிறைய வேண்டுதல் கந்தசஷ்டி கவசம் கந்த கந்தசஷ்டி இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இங்கே வந்து திருக்கார்த்திகை பங்குனி உத்திரம் தைப்பூசம் போன்ற விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க தினமும் வந்து இவங்களுக்கு இரவு நேரங்களில் வந்து மாலை நேரங்களில் தங்கத்தேர் புறப்பாடும் இங்கே ரொம்ப சூப்பராக விமர்சியாக வந்து கொண்டாடப்படுதுங்க இவ்வளோ சிறப்பான இந்த பழனிமலை திருவாவினன் குடி முருகனை இந்த கும்பராசிக்காரங்க வெளிப்பாடு பண்ணும்போது எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும் இது வரைக்கும் ஒவ்வொரு ஆசிக்கும் நம்ம எந்த கோவில்களுக்கு போகலாம் என்ன மாதிரி பொருட்களை பயன்படும் போது பயன்படுத்தும் போது நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்களுக்கு நம்ம அப்படியே போயிடலாமா அப்படின்னா உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் எப்படி வலுவா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நல்ல வலிமையா இருக்கிற பட்சத்துல நீங்க தாராளமா அந்த கோவிலுக்கு உடனடியாக போகலாம் ஆனா உங்க ஜாதகத்துல அந்த ஐந்தாம் அதிபதி நீசமாக பகையாகவோ பகையாகவோ இருந்தால் அதற்கு உண்டான வழிமுறைகளை பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்றேன் அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு வாங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க